என் பெருமானே, உன் திருவடியை அடியேன் தஞ்சமடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பாக்கியம் உகந்ததாய் இந்த தேகமும் இந்த ஜீவாத்மாவும். இறைவனே, நீயே வந்து எழுதிய இந்த திருவாசகம் இதை இந்த பிரபஞ்சத்தில் வரும் அடியார்கள் எல்லாம் இதை படித்து படித்து இதிலே கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு இறைவனோடு ஐக்கியமாகக்கூடிய அந்த இன்ப நிலையை நீ அருள வேண்டும். அதுவே நீ அருளக்கூடிய திருவாசகமாக அமையட்டும் இறைவா. உன் கருணையை, உன் அருளை, உன் திருவடியை எண்ணி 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 மகிழ்ந்து மகிழ்ந்து உருகி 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 உள்ளம் கசிந்து இந்த முத்து நெறியை அறிவித்த எனக்கு இந்த முத்தி நெறி அச்சோ பதிகத்தை எனக்கு அருளி அந்த நேரத்தில் எழப்பட்ட அந்த வார்த்தைகள் உருகிற தன்மையில் இதோ.
முக்தி நெறி அறியாத மூர்க்கனோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் என கருளியவார் ஆர்வருவார் அச்சோவே. அத்தன் என கருளியவார் ஆர்வருவார் அச்சோவே. அத்தன் என கருளியவார் ஆர்வருவார் அச்சோவே.